அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது ட்ரிபிள் எம்கே நடத்திய கண்டனம் மற்றும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். இது பொட்டல்புத்தூரில் நடந்துச்சு. பொட்டல்புதூர் மக்களுக்கு செய்ய தவறிய அடிப்படை வசதிகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
பன்னெண்டாவது வார்டு முத்தன் தெருவுக்கு சாலை வசதி வேண்டும். தமிழக அரசு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிறைவேற்று, நிறைவேற்று. எங்கள் பகுதிக்கு சாலை வசதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். பொட்டல்புதூர் ஊராட்சி மக்களின் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். ஊராட்சி மன்ற தலைவரே, வன்மையாக கண்டிக்கிறோம்.